பன்னிரு திருமுறைகளுக்கு பழைய உரைகள் உண்டா? நான் சொல்றது 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி தோன்றிய உரைகள். தேவாரம், திருவாசகம், திருக்கோவையார், 9ஆம் திருமுறை, திருமூலரின் திருமந்திரம், 11ஆம் திருமுறைகள், 12ஆம் திருமுறையாகிய சேக்கிழாரின் பெரிய புராணம். இத்தனை திருமுறைகளில் ரெண்டே ரெண்டு நூலுக்கு தான் உரைகள் 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருக்கு அப்படின்றது நமக்கு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஒன்று திருமுருகாற்றுப்படை, மற்றொன்று திருக்கோவையார். திருமுருகாற்றுப்படை 11ஆம் திருமுறையில் மட்டும் இடம்பெறல, பத்துப்பாட்டிலையும் அது கடவுள் வாழ்த்தாக அமைந்திருக்கிறது. அதனால் அதற்கு 4 உரைகள் கிடைக்குது. ஒன்று கவிப்பெருமாள் உரை, பரிமேலழகர் உரை, பரிதியார் உரை, நச்சினார்க்கினியர் உரை என்று 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி 4 உரைகள் கிடைக்குது. திருக்கோவையாருக்கு பேராசிரியருடைய உரை கிடைக்குது. அது 13ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. இந்த பேராசிரியர் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய பேராசிரியரா அல்லது வேறொருவரா அப்படின்ற விவாதங்களும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் தேவாரம், மூவர் தேவாரம், திருவாசகம், இது தவிர நீங்கள் மற்ற 9ஆம் திருமுறைகள், 11ஆம் திருமுறைகள், 10ஆம் திருமுறை திருமூலரின் திருமந்திரம், 12ஆம் திருமுறையாகிய பெரிய புராணம், சேக்கிழாருடைய பெரிய புராணம், இதெல்லாம் எதுக்குமே நமக்கு உரைகள் கிடைக்கல அப்படின்றது ஆச்சரியம். கிடைக்கலன்னு இல்லை, எழுதப்படவே இல்லை அப்படின்றது தான் வரலாறு. ஏன் எழுதப்படலை அப்படின்றப்ப, சைவ இலக்கியங்களுக்கு பொதுவாக உரைகள் எழுதுவது என்பது மரபு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க அதுக்கு உரை எழுதலை, உரை எழுதவும் அதை தொடக்கூட அவங்க நினைக்கலை. ஏனால் ஓதுதல் மரபுல தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு அது வாய்மொழியாக சொல்லப்பட்டு அது பயிலப்பட்டு வந்தது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டில் 20ஆம் நூற்றாண்டில் தான் இதற்கான உரைகள்லாம் எழுதப்பட்டன. குறிப்பாக பெரிய புராணத்திற்கே 20ஆம் நூற்றாண்டில் தான் உரைகள் எழுதப்பட ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ ஒரு வளமான பன்னிரு திருமுறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரபுல அதற்கு உரைகள் இல்லை அப்படின்றது நமக்கு பல ஆச்சரியமான விஷயங்களாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இதுதான் வரலாறு நிதர்சனமான உண்மையும் கூட. நன்றி.